இன்னும் இளம் ஜோடிகள் கிடையாது. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து கணவர் இல்லாம ஒரு விதவையா இருந்தேன்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போறோம். அது என்ன வீடியோனா, நீங்க கேட்ட வீடியோ அதுதாங்க. எங்களோட love story வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. எங்க வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான
கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எங்களோட லவ் ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இன்னும் இளம் ஜோடிகள் கிடையாது. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து கணவர் இல்லாம ஒரு விதவையா இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதுலதான் எங்க லவ் ஸ்டோரியே இருக்கு. என்னடா லவ் ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எதை சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எங்களோட வீடியோஸ் வந்து சில பேர் இன்னும் பார்க்கல. நிறைய இன்டர்வியூ வீடியோஸ்ல இருந்து எங்களோட இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ வரைக்கும் யாரும் இன்னும் சரியா பார்க்கலையாட்டுக்கு. அவங்க வந்து திரும்ப திரும்ப love story சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. நாங்க வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எது உண்மையோ அதை நாங்க சொல்லிடுறோம்.
சொல்லிடுறோம்.
மறைச்சு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. நான் அப்படி இருந்து அதுக்கப்புறம் தான் நாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்படிதாங்க வந்து எங்களோட love story நாங்க சொல்ல போறோம்.
எங்களுடைய love story ஸ்டார்ட் ஆச்சு.
ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்க இருந்தேன், இவர் எங்க இருந்தாரு அப்படின்னு சொல்லிடுறோம். நான் வந்து அம்மா வீட்டுல இருந்தேன். அவங்க எல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் அம்மா அங்கதான் இருந்தாங்க. நாங்க வந்து மூலனூர் சாணார்பாளையத்துல தான் நாங்க இருக்கோம். இவரும் அதே ஊர்ல தான் இருக்காரு. இவர் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. கோயம்புத்தூர்ல வந்து ஷோரூம்ல வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இவர் வந்து இவரோட ஃப்ரெண்டு மூலமா தான் எனக்கு தெரியும். அதுதான் உண்மையான விஷயம். இவர் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து டப்மாசு, டிக்டாக் இதெல்லாம் பண்ணுவாரு. அப்பதான் இவரை நான் பார்த்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இவர் வந்து இப்படி ஒரு ஆள் வந்து இந்த ஊர்ல இருக்காங்க அப்படிங்கறது எனக்கு தெரியாது.
சத்தியமா சொல்றேன், இவங்களும் இதே ஊருங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நான் பார்த்ததே கிடையாது.
ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாது,
ரெண்டு பேர்த்தையுமே நாங்க ஒருத்தர் ஒருத்தர் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, தெரியவே தெரியாது.
பார்த்ததே இல்லை, தெரியவே தெரியாது. ஊர் நோம்பியெல்லாம் போட்டா வரும் பிடிப்போம். இப்படி ஒரு ஆள் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. இவர் ஃப்ரெண்டு எனக்கு தெரியும் அப்படிங்கிற பட்சத்துலதான் இவர் எனக்கு தெரியும். ஆனா அந்த வீடியோஸ்ல பார்த்தங்காட்டி தான் வந்து இவர் எனக்கு அப்பதான் நல்லாவே தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் வந்து அவர் இல்லாதப்போ அம்மா வீட்டுல இருந்து நானும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். அப்போ வந்து இவர் நான் வந்து கடையில அப்பா அவங்க கடை வச்சிருந்தாங்க. அந்த கடையில வந்து நான் வந்து என்ன நான் வேலைக்கு போயிட்டு வந்து டைம் இருக்கிற நேரம் அங்க போய் கொஞ்ச நேரம் கடையை பார்த்துப்பேன். அப்படி இருந்தேன். அந்த சமயம் தான் இவர் அவர் ஃப்ரெண்டு கூட வந்தாரு. அப்பதான் இவரை பார்த்துருக்கேன். அப்பதான் பார்த்துட்டு இவர் கூட நான் அப்பதான் பேசணும். ஒரு ஜஸ்ட்லி என்ன சொல்றது, ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் பேசணும். ஆனா இவருக்கு வந்து நான் கல்யாணம் ஆகி எனக்கு கணவர் இல்லை அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே இவருக்கு தெரியவே தெரியாது.
தெரியல தெரியல.
அப்போ வந்து நான் ஒரு சின்ன பிள்ளையாட்ட தான் இருந்தேன். சரி கல்யாணம் ஆகாத பிள்ளைன்னு சொல்லி பிள்ளைன்னு தான் இவர் நினைச்சிட்டு இருந்திருக்காரு. எனக்கு
இல்லை, அப்படிதான் நான் நினைச்சேன். எனக்கு கல்யாணம் ஆகலையாட்டிருக்கு, ஏதோ கடையில இருக்காங்க. ஸோ அது கடையில வேலை செய்யற பிள்ளையா இல்லை கடைக்கார பிள்ளையாங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல.
தெரியல.
ஸோ கடையில இருக்காங்க, ஒரு பிள்ளை இருக்கு, ஓகே, அந்த மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்.
நானு வீடியோஸ் எல்லாம் பாக்கறனால சரி நம்ம ஊர் அப்படின்னால நானும் சரி யதார்த்தமா தான் பேசினேன். ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் பேசுனோம். பட் மனசுல வந்து எதுவுமே இல்லை. எனக்கு அந்த மாதிரி தாட்டுல எதுவுமே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கறதுனால நான் அந்த மாதிரிலாம் நினைக்கல. சரி ஃப்ரெண்ட்லியா பேசுறதுனால நானும் ஒரு ஜாலியா, ஏன்னா நான் வந்து வெளி உலகமே அதிகமா தெரியாம தான் இருந்தேன். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வெளி உலகம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போயிட்டு அம்மாவும் கடையை பார்த்து அப்பாவும் கடையை பார்த்துக்கிட்டு இருக்கப்பறம் தான் வந்து இவர்கிட்ட பேசினேன். அவ்வளவுதான், பேசுறதோட சரிதான். இவரு என்ன எங்க போறாரு, என்ன ஒர்க் பண்றாரு அப்படிங்கறத வந்து சொன்னாரு. நான் இந்த மாதிரி வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் என்கிட்ட பேசுவாரு. ஸோ அதுலதான் வந்து நாங்க பேச ஆரம்பிச்சது. ஆனா வந்து ஃபோன்ல அடிக்கடி பேசவே மாட்டோம், மணிக்கணக்கெல்லாம் பேசவே மாட்டோம். ஏன்னா இவரு போற ஷோரூம்ல வந்து அதிகமா ஃபோன் பேசவும் மாட்டாரு. ஏதாவது வேலை முடிச்சுட்டு வரப்பதான் வந்து வருவாரு, பேசுவாரு. அதோட சரி, வேற எதுவும் கிடையாது. அப்புறம் பேசிதான் வந்து எங்களுக்கு வந்து பழக்கமாச்சு. ஆனா வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறது வந்து 2 தம்பிங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு தெரியும்.
தெரிஞ்சது.
உண்மையாலுமே அதுதான், அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனா அப்பவும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு, பேசாமலாம் கிடையாது. அப்போ பேசிட்டு தான் இருந்தாரு. அப்புறம் பேசிட்டு இருந்ததுக்கப்புறம் தான் வந்து இவருக்கு வந்து என் மேல ஒரு லவ் வந்துருச்சாட்டுக்கு என்கிட்ட சொன்னாரு. அதை வந்து நான் வந்து ஏத்துக்கல, உடனே வந்து நான் ஏத்துக்க கிடையில. கொஞ்ச நாள் எனக்கு டைம் எடுத்துச்சு அதை ஏத்துக்கிறதுக்கு. நானும் யோசிச்சேன். யோசிச்சுட்டு தான் வந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லி சொன்னேன். ஆனா இருந்தாலும் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு, இவரை வந்து கல்யாணம் பண்ணோம்னா இவர் வந்து என்னை விட்டுட்டு போயிடுவாரோ, என்னோட வாழ்க்கை மறுபடியும் வந்து நட்டாத்துல போயிருமோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு மண்டையெல்லாம் குழப்பி இவரும் ஃபோன் பண்ணி சும்மா பேசிட்டே தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. கொஞ்சம் என்ன சொல்றது, ரொம்ப மைண்டு டிப்ரெஷன்லேயே தான் இருந்தேன் இவரை கல்யாணம் பண்ற சமயத்துல எல்லாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரை நான் அதுக்கப்புறம் தான் ஓகே பண்ணி லவ் பண்ண ஆரம்பிச்சு. எங்க லவ் வந்து ரொம்ப வருஷம்லாம் கிடையாது,
ஜஸ்ட் ஒரு 6 மாசத்துக்குள்ளதான் இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் இருக்கும்.
எங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் பேசி பழகுனது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்குள்ளதான் இருக்கும். 6 மாசத்துக்கு மேலே கூட கிடையாது. ஸோ எங்களோட லவ் ஸ்டோரியோட டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா வெறும் 6 மந்த் தான். அதுக்குள்ளதான் நாங்கள் லவ் பண்ணோம். ஸோ ஏன் டக்குன்னு லவ் பண்ணி இந்த 6 மாசத்துக்கு அப்புறமே உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு சில பேர் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த லவ் பார்த்தீங்க அப்படின்னா 6 மாசத்துக்கு மேலேயோ ஒரு வருஷம் எப்படி போனாலுமே சில பேர் இப்பவும் தப்பாக பேசுவாங்க. ஸோ அப்பவும் சில பேர் வந்து ரொம்ப தப்பாக தான் பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறையவே. ஸோ இந்த லவ் வந்து கண்டினியூ பண்ணிட்டே போனால் கொஞ்சம் நிறைய பேர் தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக லவ்வை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடணும். ஸோ நம்ம கல்யாணம் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ கல்யாணம் பண்ணிட்டா வந்து இதுக்கான இது முடிஞ்சது அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ நாங்கள் லவ் பண்ணுறது அப்படியே டப்புன்னு நிப்பாட்டிட்டு அப்படியே நாங்கள் ஒரு 6 மாதத்துலேயே கல்யாணம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி இத்தனை 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் அதிகமாக லவ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி லவ் பண்ணதும் கூட கம்மி தான். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்கிறதா அதிகம். இனிமேல் இன்னும் அதிகமாக தான் வாய்ப்புகள் இருக்கே தவிர இந்த லவ் குறையவே குறையாது. லவ் ஸ்டோரிங்கிறத விட எங்கள் லைஃபே லவ் தான்.
அதுதான் எங்கள் வாழ்க்கையே, எங்கள் லைஃபே. லவ்லியாக தான் இருப்போம்.
நான் நினைச்சதெல்லாம் விடவே என்னோட வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. இந்த அளவுக்கு வந்து இவர் என்னை நல்லா பார்த்துப்பாரு அப்படிங்கிறத விட நம்ம என்னோட பசங்களை வந்து, அதாவது எங்களோட பசங்களை வந்து இவர் இன்னமும் நல்லா பாத்துக்கிறாரு. நான் நினைச்சதை விட இந்த வாழ்க்கை வந்து எனக்கு கடவுள் வந்து மாத்தி கொடுத்துருக்கிறாரு. இந்த வாழ்க்கையில வந்து நாங்க நிறைய சண்டை கட்டிக்கிறோம், நல்லா பேசி திட்டிக்கிறோம், இதெல்லாமே இருக்கு. அதெல்லாம் இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துதான் போயிட்டு இருக்கோம்.
எஸ்,
நான் தான் அதிகமா இந்த வீட்டுல இங்க வந்து திட்டுவேன், எல்லாத்தையுமே திட்டுவேன். ஆனா வந்து இவங்க எல்லாருமே வந்து தாழ்ந்துதான் போய்க்குவாங்க.
உண்மையை சொல்றேன், சத்தியமானது உண்மை. வாழ்க்கையில இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நாங்க சண்டை கட்டாம இருந்ததே கிடையாது. டெய்லி சண்டை வரும். ஒரு நாள் சண்டையெல்லாம் கிடையாது. நிறைய சண்டை வரும். சண்டை கட்டிட்டே தான் இருப்போம். ரெண்டு பேர்த்துக்கும் எலியும் பூனையும் தான், ரெண்டு பேர்த்துக்கும் செட்டே ஆகாது. ஆனால் சண்டை கட்டிட்டே இருப்போம். ஆனா எந்த செகண்ட்லயும் பிரியக்கூடாதுன்னு மட்டும் நாங்கள் நினைக்கவே மாட்டோம். நீயும் சரி, அவளும் சரி, நானும் சரி, ஒரு செகண்ட் கூட பிரிய மாட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து எவ்வளோ சண்டை கட்டினாலும் பிரியவே கூடாதுங்கிறது மட்டும்தான் எங்களோட வாழ்க்கையோட முக்கிய குறிக்கோள். நாங்கள் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டில் அவ்வளோ லைஃப் அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் பிரியவும் மாட்டோம். எங்கள் லவ் கொஞ்சம் கூட குறையவும் குறையாது.
இவர் எனக்காக நிறையா விஷயங்களை வந்து நான் செஞ்சதா இவரா செஞ்சது எனக்காக ஏத்துக்கிட்டு நிறைய விஷயம் இவர் பண்ணியிருக்காரு. அதை நான் வந்து சொல்ல விரும்பல, ஆனா எனக்காக அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்பெல்லாம் தான் யோசிப்பேன், நம்ம வாழ்க்கை வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு நல்லபடியா அமைச்சு கொடுத்துருக்கிறாரு, நம்ம எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம அதெல்லாம் தாங்கிட்டு தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நான் இருந்துட்டேன். என்னோட கல்யாணத்துல பாத்தீங்கன்னா எதிர்ப்புகள் வந்துன்னு பாத்தீங்கன்னா வந்துச்சு, வராமலாம் கிடையவே கிடையாது. எதிர்ப்புகள்லாம் வந்தது, எல்லாமே நடந்துச்சு. ஒரு பையனும் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடக்குமோ அதே மாதிரிதான் என்னோட லைஃப்ல. அதாவது நான் வந்து விதவையா இருந்தங்காட்டி கல்யாணம் பண்ணதை நான் சொல்றேன். அந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் நிறையவே வந்துச்சு.
கொஞ்சம் பிரச்சனைகள் இந்த கல்யாணங்கிறனால கொஞ்சம் எதிர்ப்புகள் அதிகமாகவே இருந்துச்சு, பிரச்சனைகள் நிறையவே இருந்துச்சு.
எது அதிகமாவே இருந்துச்சு. இவங்க வீட்லயும் இருந்துச்சு, எங்க வீட்டுலதான் அதிகம், இவங்க வீட்டுல கூட கம்மி. ஆனா அதெல்லாம் ஏத்துக்கிட்டு எங்க வாழ்க்கையை நடத்தி எல்லாம் வர்றதுக்கு அந்த விஷயங்கள்லாம் நடந்து நல்லா ஒரு ஸ்மூத்தா போறதுக்கு எங்களுக்கு வந்து சரியா 3 வருஷம் டைம் எடுத்துக்கிச்சு.
மோசம் ஆயிடுச்சு
3 வருஷம் டைம் எடுத்துக்கிச்சு. கஷ்டங்கள், திட்டுகள், முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, இது எல்லாமே இருந்துச்சு. அது எதுவுமே நாங்க காதுல வாங்கிக்கவே இல்லை. அதெல்லாம் வாங்காதனால வாழ்க்கையில நாங்க வந்து இந்த அளவுக்கு நாங்க இருக்கோம். வேலைக்கு போய் கஷ்டப்பட்டோம். அந்த அளவுக்கு நாங்க கஷ்டப்பட்டங்காட்டி தான் இந்த அளவுக்கு நாங்க வந்து நல்லா இருக்கோம். கடவுள் வந்து எங்களை இந்த அளவுக்கு இன்னும் வச்சிருக்காரு அப்படின்னா வந்து நாங்க இது நாள் வரைக்கும் யாருக்கும் நாங்க வந்து துரோகம் பண்ணது கிடையாது. யாருக்கிட்டையும் நாங்க வந்து ஏமாத்தி காசு ஏமாத்தி வாங்கினது கிடையாது. நாங்க அதனாலதான் இந்த அளவுக்கு இருக்கோம். இனி இந்த love story ல வந்து இன்னும் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. எல்லாமே நிறைய விஷயம் நாங்க சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டோம் நாங்கள். நீங்கள் லவ் ஸ்டோரியை குறிப்பிட்ட கேட்டதுனால தான் எங்களோட லவ் ஸ்டோரியோட ஸ்டார்டிங் எப்படி, எண்ட் எப்படி, ஸோ இப்படி நாங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு நாங்கள் இப்போ சிம்பிளாக சொல்லியிருக்கோம்.
அதனாலதான்
ஸோ எங்களோட love story இவ்வளோதான். ரொம்ப பெரிய லவ் கிடையாது, சின்ன லவ் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ பெரிய லவ் ஆயிடுச்சு.
நாங்க கல்யாணம் பண்ணி பாத்தீங்கன்னா 5 வருஷம் முடிஞ்சு 6 வருஷம் நாங்க அடி எடுத்து வைக்க போறோம்.
இனிமே எங்களோட வாழ்க்கையை பத்தி, அதாவது எங்க லவ் ஸ்டோரியில உங்களுக்கு இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க இன்னும் நிறைய வேணா சொல்றோம் உங்களுக்கு. நாங்க இவ்வளவுதான் சொல்லணும் அப்படின்னால நாங்க இவ்வளவுதான் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்க எடுத்திருக்கோம். ஷார்ட்டா தான் நாங்க எடுத்திருக்கோம். அதாவது இவர் வந்து மனிதர்களை மாணிக்கம்.
அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க. சொல்லு சொல்லு.
எவ்வளோ அடிச்சாலும் அடி தாங்குவாரு, எவ்வளோ இடிச்சு இடிச்சாலும் இடி வாங்குவாரு. அப்படிப்பட்ட மனிதர்களை மாணிக்கம் இவரு கார்த்திகேயன். ஆனா ஒண்ணு மட்டும் நினைச்சுக்குங்க, கார்த்திகேயனா வந்து நல்ல பையன் மட்டும் நினைக்காதீங்க. கார்த்திகேயங்கிறவரு நம்ம நவரச நாயகர் கார்த்தி இருக்கார்ல, அவரை மாதிரி ஊம குசும் நிறைய பண்ணுவாரு.
சும்மா சொல்றேன், நீங்க வேற. அப்படியெல்லாம் இல்லைங்க, ஏதோ சொன்னதுல பாதி அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்காக இல்லவே இல்லைன்னு ஒரு பெரிய பொய்யும் சொல்ல மாட்டேன், ஆமான்னு சொல்லி உண்மையும் ஒத்துக்க மாட்டேன். 50-50 ஆவரேஜ் அப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் ஒன்லி ஹஸ்பண்ட் டியூட்டி மட்டும்தான் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கேன்,
ஹஸ்பண்டுங்கிற டியூட்டி பண்ணிட்டு இருக்கேன்.
வேற எதுவும் பண்றது இல்லை.
உண்மையாலுமே எனக்கு வேலை விஷயத்துல சரி, நிறைய ஹெல்ப் பண்ற விஷயத்துல சரி, இவர் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நிறைய பேர் சொல்றாங்க இவர் பொண்டாட்டி தாசன்னு சொல்லி சொல்றாரு, பொண்டாட்டி கூஜா தூக்குறோம்னு சொல்றாங்க. ஆமாங்க, என் புருஷன் எனக்கு தங்கம் தங்கம் தான், வைரம் வாங்க வைரம் தான். எனக்கு பொண்டாட்டிக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாரு? யார் வேணா யார் வேணா என்ன வேணா பேசிட்டு போங்க, I don't care.
தான் பொண்டாட்டி சேம் யாருக்கு செய்யறது? என் பொண்டாட்டிக்கு நான் செய்யறேன்.
எங்க லைஃப்பை நாங்க பாத்துக்கிறோம். யாருக்கிட்டையும் நாங்க காசு வாங்க கிடையாது, யார்கிட்டயும் வந்து எங்ககிட்ட இல்லைன்னு வந்து நாங்க நிக்க கிடையாது. சரிங்களா? நாங்க உழைக்கிறோம், நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க செலவு பண்றோம். அப்படிதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இனியும் அப்படிதான் இருக்க போறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. நீங்க love story கேட்டதுக்காக வந்து நாங்க ஒரு ஷார்ட் ஃபார்மாக தான் எடுத்திருக்கோம்.
சொல்லியாச்சு,
இன்னும் விளக்கம் டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அதுக்கான விளக்கங்கள் நாங்க கொடுக்குறோம். நாங்க எதை நிறையா வீடியோஸ்ல நிறையா இன்டர்வியூல சொல்லிட்டே இருக்கனால அது வந்து ஷார்ட்டா முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க இப்போ சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டோம், சொல்லி
உங்களுக்கு இன்னும் ஆழமா சொல்லணும் அப்படின்னா நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க வந்து இன்னொரு வீடியோ நாங்க வந்து இதுக்காக போடுறோம். நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும் புதுசா வர்றவங்களுக்கெல்லாம், அதெல்லாம் நீங்க கேளுங்க. இவர் வந்து குழந்தைங்களை ஏத்துக்கிட்டது ஒரு விஷயம் இருக்குது, அத்தை எங்களை ஏத்துக்கிட்டது ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா ரொம்ப லென்த்தியா போயிட்டு இருக்கோம். நாங்க ஷார்ட்டா முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு வந்து அதுக்கான ரிப்ளை ஒண்ணு பண்றோம். சரி, ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.